Hi, welcome to Dhananuskitchen. இங்கே என்ன சேச்சி பார்க்க போகிறோம்னா வெத்தலை பாயாசம். என்ன வெத்தலை பாயாசமா பார்க்கலாம். நாலு வெத்தலை எடுத்துக்கோங்க. கழுவிட்டு காம்பு கிள்ளிக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆடு போட்டு வடிக்கிட்டு எடுத்துக்கோங்க. இன்னொரு குண்டால நைட்டு பாதாம முந்திரி டேஸ் மூடையே ஊற வச்சுக்கோங்க. நைட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி அதே போட்டு அரைச்சிக்கோங்க. முக்கியமான விஷயம், பாதாம் மட்டும் எடுத்துக்கோங்க. முக்கால் லிட்டர் பால் எடுத்துருக்கேன். நல்லா கொதிச்சிடும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து வேகமாக வச்சிடாதீங்க. அரைச்சி வச்ச முந்திரி பாதாம் டேஸ்ட் ஒரு பேஸ்ட் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான சக்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் சக்கரை போட்டிருக்கேன். நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்ல தண்ணியை ஊற்றிக்கோங்க. ரெண்டு டொட்டு மட்டும் கலவுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாதாம் பிசன் நைட்டாக ஊற வச்சு எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன கப்பு அளவுக்கு வச்சுருக்கேன். பாதாம் பிசன் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல குளிர்ச்சி. இதுக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாடி உங்களுக்கு அன்னராஜி வேணும்னா நான் செஞ்சு தரேன். கமெண்ட்டில் என்கிட்ட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகேவா? ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கலட்டிக்கோங்க. இருக்க முந்திரியும் பாதாமும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நைட்டே வச்சு ஊற வச்சு சப்பா சீரகம் எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வெத்தலை பாயாசம் ரெடி. வெத்தலை பாயாசத்தில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகேவா சுட்டீஸ்? வாங்க சாப்பிடலாம். பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சுட்டீஸ்.